இந்த வேளையிலும் நான் உங்களுக்கு எடுத்து வைத்திருக்கிற இந்த அதிகாரம் மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரம். இந்த ராஜ்யத்தின் ஓமையை குறித்து நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். வேறொரு ஓமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. மனுஷன் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். பயிரானது வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டது. வீட்டெஜமானுடைய வேலைக்காரர் அவனிடத்தில் வந்து, ஆண்டவனே, நீர் உமது நிலத்தின் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவா? பின்னை அதில் களைகள் எப்படி உண்டானது என்றார்கள். அதற்கு அவன், சத்துரு அதை செய்தான் என்றான். அப்பொழுது வேலைக்காரர், நாங்கள் போய் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். அதற்கு அவன், வேண்டாம், களைகளை பிடுங்கும் போது நீங்கள் கோதுமையையும் கூட வேரோடை பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளர விடுங்கள். அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி, முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதுக்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் என்று சொன்னான் என்றார். தேவ பிள்ளை, நான் தொடர்ந்து சத்தியத்தை உங்களுக்கு பேசுவதற்கு முன்பாக இந்த நாளிலின் செய்தியை நான் சொல்லுகிறேன், தலைப்பை சொல்லுகிறேன். நீ கதிரா களையா? ஆண்டவர் நம்மோடு பேசுகிற இந்த வார்த்தை இதுதான், நீ கதிரா களையா? ஆச்சரியமான ஓமை. எப்பொழுது இயேசு பேசினாலும் தெளிவாக பேசுகிறார், எளிமையாக பேசுகிறார். ஆனால் அதன் ஆழம் மிகவும் பெரியது. பரிசுத்த ஆவியின் உதவி இல்லாமல் இந்த ஆழத்தை நாம் ஒரு காலும் அறிய முடிவதில்லை. நான் அவருடைய பரலோக ராஜ்யத்தின் ஓமைகளை வாசிக்கும் பொழுதெல்லாம் பிரமிப்பாக இருக்கும். என்னுடைய வாழ்க்கையை தொட்ட தனிப்பட்ட ஒரு அத்தியாயம் என்று சொல்லுவேன் மத்தேயு பதிமூன்று. ஏனென்றால் இந்த ஓமைகளை வாசிக்கும் பொழுது சாதாரணமாக தோற்றமளிக்கிறது, இயல்பான வாழ்க்கையின் ஓமைகளாய் வருகிறது. ஆனால் அருமையான ஆழத்தின் செய்தியை உள்ளடக்கின ஓமைகள். இயேசு பேசும் பொழுது அவருடைய ஆவியின் உதவியினால் மட்டுமே ஆழங்களை நாம் அறிய முடியும்.
கர்த்தர் சொல்லுகிறார், பரலோக ராஜ்யம் எப்படி செயல்படுகிறது? இந்த பரலோக ராஜ்யம் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. நான் ஆச்சரியப்பட்டு பார்க்கிறேன், இந்த வார்த்தைகளுக்குரிய விளக்கத்தை இயேசுவே கொடுத்தார். ஏனென்றால் ஜனங்களிடத்தில் உவமைகளோடு பேசினவர் தன்னுடைய சீஷர்களிடத்திலே உவமையின் விளக்கத்தை பேசினார். ஏனென்றால் ஜனங்கள் வருவார்கள் போவார்கள், அப்பத்தை புசித்து விட்டு திருப்தி அடைந்து விட்டு அற்புதங்களுக்காக வந்துவிட்டு அற்புதம் கிடைத்ததென்றால் போய்விடுகிற கூட்டத்தில் இருக்கிற ஒரு கூட்டமாய் ஜனக்கூட்டம் இருக்கலாம். ஆனால் சீஷர்களின் கூட்டம் வித்தியாசமானது. இவர்கள் ஜனங்களோடு இருக்கிறவர்களாய் இருந்தாலும் இயேசுவோடு இருக்கிறவர்கள், இயேசுவை பின்பற்றுகிற ஒரு சீஷனின் கூட்டம். நான் சொல்வதை கவனியுங்கள். இவர்கள் கூட்டத்தில் ஒருவர்களாய் இருக்கலாம், ஆனால் கூட்டத்தில் ஒருவர்கள் அல்ல. இவர்கள் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள். என்ன கிரயத்தை கொடுத்தாலும் இயேசுவை பின்பற்றுவார்கள். தேவ பிள்ளையே, இவர்கள் தனித்து வந்து இயேசுவினிடத்தில் கேட்டதை குறித்து இதே அதிகாரத்தில் பார்க்கிறோம். நான் வாசிக்கிறேன் முப்பத்தி ஆறிலிருந்து. அப்பொழுது இயேசு ஜனங்களை அனுப்பிவிட்டு வீட்டுக்கு போனார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து நிலத்தின் களைகளை பற்றிய உவமையை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டார்கள். தேவ பிள்ளையே, இது ஒரு வெளிப்பாடு. நான் சொல்வதை கேளுங்கள். உவமையை தாண்டி வெளிப்பாடு அவசியம். கர்த்தர் உவமையாய் பொதுவாய் பேசினால் அந்த கூட்டத்தில் நான் ஒரு ஆளாய் இருப்பதை விட்டுவிட்டு தனிப்பட்ட நிலைமையில் அந்தரங்கத்தில் வெளிப்பாட்டுக்காக கேட்கும் பொழுது கர்த்தர் அவருடைய ஆவியானவரை கொண்டு பேசத்தான் செய்கிறார். அவர் பேசினார், வெளிப்படுத்த வேண்டும் ஆண்டவரே. அவர் பிரதியுத்தரமாக வெளிப்படுத்தினார். நல்ல விதையை விதைக்கிறவன் மனுஷகுமாரன், நிலம் உலகம். நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர், களைகள் பொல்லாங்கின் புத்திரர். அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு. அறுப்பு உலகத்தின் முடிவு, அறுக்கிறவர்கள் தேவ தூதர்கள். ஆதலால் களைகளை சேர்த்து அக்கினியினால் சுட்டெரிக்கிறது போல இவ்வுலகத்தின் முடிவிலே நடக்கும். மனுஷகுமாரன் தம்முடைய தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவருடைய ராஜ்யத்தில் இருக்கிற சகல இடர்களையும் அக்கிரமம் செய்கிறவர்களையும் சேர்த்து அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். அப்பொழுது நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனை போல பிரகாசிப்பார்கள். கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன். தேவ பிள்ளையே, ஆண்டவர் அருமையை விளக்கி சொன்னார். நல்ல விதையை விதைக்கிறவன் மனுஷகுமாரன். இயேசு பேசினால் நல்லதைத்தான் பேசுகிறார். ஏனென்றால் நல்லவராகவே இருக்கிறவர் ஆண்டவர் மட்டும்தான். கர்த்தர் பேசும் பொழுது நல்லதை பேசுகிறார். அவர் விதைக்கும் பொழுது நன்மையைத்தான் விதைக்கிறார். ஆச்சரியமான விஷயம், மனுஷகுமாரன் நல்ல விதையை விதைத்து விட்டு அதனுடைய அறுவடைக்காக காத்திருந்த நிலமானது உலகம் என்றும் ஆண்டவரை சொன்னார். ஏனால் நிலம் உலகம், நிலம் உலகம். தேவ பிள்ளை, இந்த உலகத்திலே நல்ல விதையை விதைக்கிற இயேசுவின் வார்த்தைகளை அவர் கொடுக்கிறார். நன்றாய் கவனிங்கள், சபையில் இயேசுவின் வார்த்தை வெளிப்படுகிறது.
இந்த உலகத்திலே சபையில் தான் ஆண்டவர் வெளிப்படுகிறார். கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. நல்ல விதையை அவர் விதைக்க உண்மையுள்ளவர். நல்ல விதையிலிருந்து வருகிற எதுவுமே நல்ல கதிர், அது ஒரு நல்ல பயிர். ஆண்டவர் சொன்னார், நல்ல விதையை விதைக்கிறவர் மனுஷகுமாரன், நிலம் உலகம் நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர். கவனிங்கள், நல்ல விதையாகிய தேவனுடைய வசனத்திலே பிறந்த எந்த ஒரு மனுஷனும் மனுஷியும் தேவனுடைய புத்திரனாய் புத்திரியாய் இருக்கிறார்கள். என்னை கவனித்தவர்களை நான் திரும்ப சொல்லுகிறேன், நல்ல விதையாகிய தேவனுடைய வசனத்தினால் ஜனிப்பிக்கப்படுகிற யாருமே தேவனுடைய புத்திரர்கள். ஆனால் ஆச்சரியம், மனுஷன் தூங்கின நேரத்திலே, கவனித்து கேளுங்கள், மனுஷன் நித்திரை பண்ணும் பொழுது அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனானாம். யோசித்து கேளுங்கள், மனுஷன் தூங்கி கொண்டிருக்கிறான். இந்த சூழ்நிலையில் சத்துரு வந்தான். இந்த உலகத்திலே ஜனங்கள் தூங்குகிற காலம் என்பது, நான் சொல்லுகிறேன், ஆவிக்குரிய நிலைமையில் நித்திரை மயக்கம் உண்டு, சரீர நிலைமையிலும் களைப்பினால் தூங்குகிற சமயம் உண்டு. ஆனால் சத்துரு என்று சொல்லப்படுகிற இந்த ஆத்துமாவின் சத்துரு இருக்கிறானே பிசாசு, அவன் எப்பொழுதுமே தூங்குகிற சமயத்தை பார்த்து கொண்டிருக்கிறான். தூங்குகிற சமயம் என்றால் மனுஷன் அசந்து போகிற வேலைகளை பயன்படுத்தி களைகளை விதைக்க முயற்சிக்கிறான். எனக்கு ஆச்சரியமான விஷயம், இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. ஆண்டவருக்கு இதெல்லாம் அதிர்ச்சியே இல்லை. ஏன் நான் இப்படி சொல்லுகிறேன் என்றால், வீட்டெஜமானுடைய வேலைக்காரர்கள் அதிர்ந்து போனார்கள். ஆண்டவனே, திடீரென்று ஏதோ ஒரு வித்தியாசத்தை நாங்கள் பார்க்கிறோம், எப்பொழுது பார்க்கிறோம் என்றும் சொன்னார்கள். நான் அதை சொல்வதற்கு முன்பாக ஒன்றை சொல்லட்டும். கோதுமைக்குள் களைகளை ஒருவனும் விதைக்க முடியாது. சத்தியம் தெளிவாக பேசுகிறது. சத்துரு வந்தானாம், மனுஷன் நித்திரை பண்ணும் பொழுது வந்தானாம். ஆனால் கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? கோதுமைக்குள் அல்ல, கோதுமை விதைக்கப்பட்டு இருந்த இடத்திலே விதைத்தான். என்னை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஒரு கோதுமை களையாய் மாறாது. ஒரு கோதுமை களையாய் மாற முடியாது. கோதுமைக்குள் களை போகாது. என்னை கேட்டுக் கொண்டிருக்கிற உங்களோடு ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். கோதுமைக்கு பக்கத்தில், கோதுமைக்கு அருகாமையில், கோதுமை இருக்கிற அதே நிலத்தில் வேண்டுமானால் களைகள் விதைக்கப்படலாம். ஆனால் கோதுமைக்குள் களை போக முடியாது. ஏனென்றால் கோதுமை கோதுமை தான், களை களைதான். கோதுமைக்கென்று காலங்கள் உண்டு, களைக்கு காலம் இல்லை. என்னை பாருங்கள், ஒரு கோதுமை கோதுமை மணிதான், அது களையாக முடியாது. ஏனென்றால் அதனுடைய சாரம் வேறு வேறு வேறு. நான் பேசும் பொழுதே ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வசனம் இருபத்தி ஆறு, பயிரானது வளர்ந்து கதிர் விட்ட போது களைகளும் காணப்பட்டது. தேவ பிள்ளையினை பாருங்கள், விதைத்தது மனுஷகுமாரன். எதை விதைத்தார்? நல்ல விதையை விதைத்தார். நல்ல விதையிலிருந்து வருகிற எதுவுமே கதிர்தான், களை அல்ல. விதை கதிராகத்தான் வரும். ஏனென்றால் விதைத்தவருக்கு தெரியும் எதை விதைத்தார் என்று. இயேசுவின் பிள்ளையே, அவருடைய வார்த்தையினால் பிறந்த உங்களை ஜனிப்பித்தவர் உங்களுடைய ஆவியின் பிதா. நீங்கள் மாம்சத்தினாலோ இரத்தத்தினாலோ புருஷ சித்தத்தினாலோ பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள் என்று ஒன்று யோவான் ஒன்று பன்னிரெண்டாவது வசனத்திலே பதிமூன்றிலே நாம் பார்க்கும் பொழுது கொடுக்கப்பட்ட அதிகாரமும் பிறப்பும் தெரியும். நீங்கள் பிறந்த விதமே தேவனால் பிறந்தது என்றால் உங்களை வேறு ஆளாய் மாற்ற பிசாசுக்கு முடியாது. அவனுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஆனால் அருகாமையில் இருக்கிற நிலமாகிய உலகத்தில் அநேக குழப்பங்களை அவன் விதைக்கிறான். உண்மைதான். எனக்கு ஆச்சரியமான உவமையின் விளக்கம், பயிரானது வளர்ந்து கதிர் விட்ட போது. என்ன ஆச்சரியம்! பயிரானது வளர்ந்து கதிர் விட்ட போது. தேவ பிள்ளையே, சில நேரம் உலக மக்களையும் துன்மார்க்கரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு தேவ பிள்ளையின் வாழ்க்கை காத்திருக்கிற வாழ்க்கையாய் இருக்கிறது. ஓ, களைகள் காணப்பட்டதாம். திடீரென்று களைகள். களைகள் எப்படிப்பட்டது தெரியுமா? கலகலப்பாய் இருக்கும். எப்பொழுதுமே அவைகளுக்கு பூக்கள் உண்டு. நீங்கள் களைகளை எப்படி பார்த்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. களைகளை பார்க்கும் பொழுதே ஒரு தனிவித அழகு உண்டு. அவைகள் எப்படி வந்ததென்றே தெரியாது, திடீரென்று முளைத்திருக்கும். ஆனால் கலகலப்பாய் அசைந்தாடும். அவைகளுக்கு தலையிலே கொண்டையிலே விதவிதமான பூக்களும் உண்டாகும். இவைகள் அசையும் பொழுது ஒரு ஆர்ப்பரிப்பு இருக்கும். உலகத்தாரை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள், எப்பொழுதுமே கலகலப்பாய் இருப்பது போல் இருப்பார்கள். அநேக விஷயங்களிலே கலந்து பூரிப்பார்கள். எதையும் செய்யலாம், எப்படியும் செய்யலாம், நாளை தினத்தை இதற்கு மேலாகவும் பார்ப்போம் என்றும் சொல்லுவார்கள். ஏனென்றால் கலையின் வாழ்க்கை அதுதான். கலகலப்பாய் தோற்றமளிக்கும். காலத்தை பற்றி அக்கறை இல்லை. இன்று போல் நாளையும் இருக்கும். இன்று புசித்து திருப்தியாய் குடித்தோம், நாளை இதை விடவும் குடிப்போம் என்றும் பேசுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் காலத்தை குறித்த அக்கறை இல்லை. எந்த காலமும் ஒரே காலம்தான். இந்த நாள் இப்படி இருக்கிறதா, நாளை இதைவிட பிரகாசமாய் இருக்கும் என்றும் சொல்லுவார்கள். களைகளின் பாட்டு இது. களைகள் எப்பொழுதுமே பாடும், சிரிக்கும், அசைவது பிடிக்கும், பூக்களை காட்டுவது பிடிக்கும். நான் சொல்வதை கவனியுங்கள். களைகளை நீங்கள் கவனித்து பார்ப்பீர்கள் என்றால் அவைகளும் காற்றிலே அசையும், கலகலப்பாய் தோற்றமளிக்கும், பளபளப்பாய் விளையும். ஆனால் விஷயம் இதுதான், அவைகளுக்கு காலங்களை குறித்த எந்த கவலையும் இல்லை. காலங்கள் களைக்குரியது அல்ல, கதிருக்குரியது. தேவ பிள்ளையே, என்னை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.
காலங்கள் களைக்குரியது அல்ல, கதிருக்குரியது. கதிர் மாத்திரம்தான் காத்திருக்க வேண்டும். விதைத்த விதையிலிருந்து தோன்றின நிமிஷத்திலிருந்து ஒரு தேவ பிள்ளை ஆண்டவரை நம்பி வாழ்கிற ஒரு வாழ்க்கை இருக்கிறதே, அது காத்திருக்கிற வாழ்க்கை. அம்மா ஐயா, நீங்கள் யோசிக்கலாம், ஏன் எப்பொழுதுமே நான் காத்திருக்க வைக்கப்படுகிறேன்? ஏன் எனக்கு உடனடியாக அற்புதங்கள் நடப்பது இல்லை? ஏன் நான் ஜெபித்த பிறகும் ஆண்டவர் தன்னுடைய பதிலை அனுப்புவதற்கு காலதாமதம் எடுக்கிறார்? ஏன் தெரியுமா தேவ பிள்ளையே? நீங்கள் களைய இருந்தால் பரவாயில்லை, நீங்கள் களை அல்ல, கதிர் அல்லவா? காலங்கள் உண்டு, சமயங்கள் உண்டு. ஒரு நல்ல விதை விளைய அறுவடையாய் மாற சமயம் உண்டு. அதுதான் கதிரின் வாழ்க்கை. காலத்துக்கு உட்பட்டது கதிரின் வாழ்க்கை. அது இஷ்டம் போல வாழ முடியாது. அது குறிப்பிட்ட காலங்களுக்கு கனி கொடுக்கும்படியாக எஜமானனின் நேரத்தில் செயல்படுகிற ஒரு வாழ்க்கை. அந்த காலத்தில் தான் அது கதிராய் மாறுகிறது. நான் ஆச்சரியப்படுகிறேன், பயிரானது வளர்ந்து, ஓ, களைகளுக்கு வளர்ச்சியை பற்றி வேதம் சொல்லவே இல்லை. களைகள் எப்படி உண்டானது, களைகள் எப்படி வளர்ந்தது பரமபிதாவுக்கு தெரியும். ஆனால் கூட இருந்த மனுஷர்களுக்கு தெரியவில்லை. களைகள் அப்படித்தான் திடீரென்று காணப்பட்டது. ஓ, இவர்களுடைய விளைச்சலை பற்றியோ வளர்ச்சியை பற்றியோ வேதம் சொல்லவே இல்லை. இவர்களுக்கு ஏன் வளர்ச்சியை பற்றி குறிப்பிடவில்லை என்றும் தெரியவில்லை. ஏனென்றால் களைகளின் வாழ்க்கை கால வரையறைக்கு உட்பட்ட வாழ்க்கையாக இல்லையே. தேவ பிள்ளையை, பயிரானது வளர்ந்ததாம். ஏனென்றால் பயிருக்கென்று வளரக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு. தேவ பிள்ளையே, ஆண்டவர் உங்களை ஜனிப்பித்த விதமே அவருடைய வசனத்தினாலே, உங்களை வளர்ப்பதும் வசனத்தினாலே, உங்களை வாழ வைத்திருப்பதும் வசனத்தினாலே, உங்களுக்கு கனியை கொடுக்க வைப்பதும் வசனத்தினாலே. நீங்கள் கதிர் விடுகிறீர்கள் என்றாலே அவருடைய வார்த்தையினாலே கதிர் விடுகிறீர்கள். நீங்கள் தானியமாய் இருக்கிறபடியினால் தான் கர்த்தர் தாமதிக்கிறார். தேவ பிள்ளையே, இது உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் தானியமாய் இருக்கும் பொழுது தாமதம் உண்டு. கர்த்தருடைய நேரத்திற்காக காத்திருக்கிற ஒரு காலம் உண்டு. கதிராக வாழ விரும்புகிற வாழ்க்கை என்பது அதுதான். தேவனுடைய காலத்திற்கு அது காத்திருக்கும், அவசரப்படாது. தன்னை களையோடு ஒப்பிட்டு பார்க்க நினைக்கவே நினைக்காது. ஏனென்றால் களையின் வாழ்க்கை கவலையற்றது போல் தெரியலாம், ஆனால் அர்த்தமற்ற வாழ்க்கை. தேவ பிள்ளையே, அநேக முறை நாம் நினைக்கிறோம், ஏன் எனக்கு இந்த பாரங்கள், ஏன் எனக்கு கண்ணீர், ஏன் எப்பொழுதும் நான் இப்படியாக தேவனுக்கு காத்திருந்து காத்திருந்து போராடி ஜெயிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏன் தெரியுமா? கதிரின் பாக்கியம் அதுதான். கவலையற்ற வாழ்க்கை களைக்கு இருப்பது போல் இருக்கலாம். ஐயா அம்மா, உங்க வாழ்க்கை கவலைக்குரியது அல்ல, அர்த்தத்துக்குரியது. அதனால் தான் தேவன் அவருடைய திட்டத்திற்கு ஏற்றாற்ப உங்களை மாற்றும்படி காலத்தை நியமித்திருக்கிறார். கதிர் காலத்துக்குரியது தேவ பிள்ளையே. ஆச்சரியம், பயிரானது வளர்ந்து கதிர் விட்ட போது, ஓ, கதிர் விட்ட நேரத்தில் ஏதோ ஒன்று காணப்பட்டது, களைகளும் காணப்பட்டது.
அவனுடைய வேலைக்காரர்கள் ஓடி வந்தார்கள். இப்பொழுது அவர்களுக்கு அதிர்ச்சி. ஆண்டவனே, நீர் உமது நிலத்தின் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவா, பின்னை அதில் களைகள் எப்படி உண்டானது என்றார்கள். கவனித்து கேளுங்கள். சத்துருடைய வேலையை களைகளை விதைப்பது. அவனுக்கு தெரிந்ததெல்லாம் களைகள் மட்டும்தான். அவன் விதைத்தால் அதை மட்டும்தான் விதைக்கிறான். ஆனால் ஆண்டவர் அதை அறிந்தவராகவே இருந்தார். அதைத்தான் விளக்குகிறார். உனக்கு இது அதிர்ச்சியாக இருக்கலாம், உனக்கு ஒருவேளை இது புரியாமல் போகலாம். ஆனால் எனக்கு தெரியும், நான் விதைத்த பிறகு மனுஷர்கள் நித்திரை பண்ணியிருந்த வேளையிலே சத்ரு வந்தான். அவனுடைய வேலையே நிலத்தை கெடுப்பது. தேவ பிள்ளையை என்னை பார்த்துக் கொண்டிருங்கள், சத்துரு வந்தாலே கெடுப்பான். இயேசு யோவான் பத்து பத்திலே சொன்னார், நானே நல்ல மேய்ப்பன், நான் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறேன் என்று சொன்னாரே. அப்பொழுது அவர் சொன்னார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். அவன் வேலையை அதுதாங்க. ஆனால் நானோ அவைகளுக்கு ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூர்ண படவும் வந்தேன் என்று சொன்னார். கர்த்தர் வந்தால் நன்மை நடக்கிறது, கர்த்தர் விதைத்தால் நன்மைதான் வளருகிறது. அதுதான் கதிரின் வாழ்க்கை. ஆனால் இந்த களைகளை விதைக்கிற சத்துரு நிலத்தை கெடுக்கும்படி செய்கிறான். நான் சொல்லுகிறேன், களைகள் பொல்லாங்கின் புத்திரர் என்று வேதம் சொல்லுகிறதே, அவைகளை விதைக்கிறவன் சத்துரு. நிலமோ உலகம். உலகத்தை கெடுக்கும்படி வந்த சத்துரு மக்களை அவனுடைய புத்திரர்களாக புத்திரர்களாக வளர்க்க நினைக்கிறான். என்னை பாருங்கள் என்று தேவனுடைய வசனம் ஒரு மனுஷனை மறுபடியும் பிறக்க வைக்கவில்லையோ அவர்களுடைய வாழ்க்கை சத்ருவின் ஆளுகைக்கு உட்பட்ட வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது. இது ஒருவேளை உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை. தேவனுடைய வார்த்தையினால் நீங்கள் பிழைக்கவில்லை என்றால், பிறக்கவில்லை என்றால், உடைய வாழ்க்கை ஒரு களையின் தன்மை உடையதாகத்தான் இருக்கிறது. நீங்கள் சிரிக்கிறீர்கள், அசைகிறீர்கள், உழைக்கிறீர்கள், ஓடுகிறீர்கள், பூரிக்கிறீர்கள், ஆனால் உள்ளத்திலே அர்த்தமற்ற ஒரு வாழ்க்கை. கவலை இல்லாதது போல் காட்டிக் கொள்ளுகிறீர்கள், ஆனால் வாழ்க்கையிலே பாரம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது. எதற்காக உலகத்தில் ஜீவிக்கிறோம் என்றே உங்களுக்கு புரியாத ஒரு வாழ்க்கை, அது களையின் நிலைமை. தேவ பிள்ளையே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களோடு பேசுவதற்கு ஒரு முகாந்திரம் உண்டு. அவர் சொன்னார், இதை செய்தவன் சத்ரு அல்லவா? அவன் அதைத்தான் செய்ய இருக்கிறான். உலகத்தை கெடுப்பது அவனுடைய விருப்பம். கதிர்களை கெடுக்க வேண்டும். கதிர்கள் வளரும் என்றால் இவன் களைகளையும் வளர்த்து காட்டுவான். தனக்கு ஏற்ற மனுஷர்களை உருவாக்கி காட்டுவான். தன்னுடைய வேலைகளை செய்ய மக்களை எழுப்புவான். ஆனால் ஆச்சரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நாங்கள் போய் அதை பிடுங்கி விடட்டுமா என்று கேட்டார்கள் வேலைக்காரர்கள். அப்போது ஆண்டவர் சொன்னார், எஜமான் சொல்லுகிற காரியம் இதுதான், வேண்டாம். களைகளை பிடுங்கும் பொழுது நீங்கள் கோதுமையையும் கூட வேரோடை பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளர விடுங்கள். அறுப்பு உலகத்தின் முடிவு. தேவ பிள்ளையை நான் ஒன்றை சொல்லிக் கொள்ளட்டும். மரணம் நம்முடைய வாழ்க்கையில் சரீரத்தின் முடிவுதான். ஆனால் ஆத்துமாவின் முடிவு என்பது ஒன்று நரகத்திலோ இல்லை என்றால் பரலோகத்திலோ தான் இருக்க போகிறது. ஆத்துமாவுக்கு முடிவு இல்லை. ஆனால் உலகத்திற்கு ஒரு நாள் முடிவு வரும். அந்த முடிவிலே தேவகுமாரன் நியாயம் தீர்க்கிறவராய் சிங்காசனத்திலே இருப்பார். அன்று நியாய தீர்ப்பின் நாள் அன்று பிரிக்கப்படுகிற கூட்டம் இரண்டு தான். ஒன்று தேவனை அறிந்த கூட்டம், இன்னொன்று தேவனை நிராகரித்த கூட்டம். ஒன்று நாம் பரலோகத்திற்கு செல்லுகிற கூட்டத்தில் இருப்போம், இல்லை என்றால் நரகத்தின் கூட்டத்தில் இருப்போம். இன்று அது அறுப்பு நாளாக இருக்கும். அது உலகத்தின் முடிவு. ஆண்டவருடைய அன்பை பாருங்கள். நான் சொல்வதை கவனிங்கள். களைகளை பிடுங்க வேண்டாம். ஏனென்றால் கோதுமையும் வேரோடு பிடுங்கப்பட வேண்டிய நிலைமை வரும். ஏனென்றால் முடிவுக்காக கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். அந்த முடிவிலே நியாய தீர்ப்பு மாத்திரமே வெளிப்படும். இரண்டு வித காரியங்கள் நடக்கும். ஒன்று தேவனுக்கென்றும், ஒன்று தேவன் அல்லாதவர்களுக்கென்று முடிவுக்கென்றும் அது நடக்கும். தேவ பிள்ளை, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற காரியத்தை முன்வைக்கிறேன். ஏன் அறுப்பு மட்டும் வளர விடுங்கள் என்று சொன்னா தெரியுமா? இது தேவனுடைய இரக்கம். நான் சொல்வதை கவனிங்க. அநேக முறை நாம் நினைக்கிறோம், களையை கொழுத்து போகும்படி ஆண்டவர் வளர விடுகிறாரே, கோதுமை பரவாயில்லை, கோதுமையாகவே முடியும், கோதுமையாகவே பிரியும், கோதுமையாகவே சேர்க்கப்படும், அது களஞ்சியத்திற்கென்று போகுமே, கோதுமைக்கு பரவாயில்லை வாழ்க்கை. விதைத்தவர் மனுஷகுமாரன் அல்லவா? விதைத்தது வசனம் அல்லவா? வசனத்திலிருந்து வந்தவர்கள் நல்ல புத்திரர்கள் அல்லவா? ராஜ்யத்தின் புத்திரர்கள் அல்லவா? பாக்கியசாலிகள். ஆனால் என் வாழ்க்கை என்று ஒரு களை புலம்பும் என்றால் இயேசுவின் நாமத்தில் களையே உன்னை பார்த்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அறுப்பு மட்டும் வளர விடு என்று ஏன் சொன்னார் தெரியுமா? அது கிருபையின் காலம். அறுப்பு உலகத்தின் முடிவு. தேவ பிள்ளையே, ஆண்டவரை அறியாமல் வாழ்கிற நண்பரை உங்களுக்கு ஆண்டவர் பேசுகிறார். அறுப்பு மட்டும் வளர விடுகிறார். ஏன் தெரியுமா? முடிவு வருவதற்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையை அவர் சந்திக்க விரும்புகிறார். எத்தனை நல்ல அப்பா! நான் சொல்லுகிற இந்த தகப்பன் பரலோகத்தின் நல்ல தகப்பன். உங்களுடைய வாழ்க்கையின் தகப்பனாக இருக்க அவர் விரும்புகிறார். அதனால் தான் இது கிருபையின் காலம். நான் சொல்லுகிறேன், களைக்கு இது கிருபையின் காலம், கோதுமைக்கு இது ஒரு கிருபையின் காலமாய் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் களையாக உங்களுடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது என்றால் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார், இது உங்களுக்கு கிருபையின் காலம். ஏன் தெரியுமா? முடிவு வருவதற்கு முன்பாக உங்களுடைய முடிவுகள் மாற்றப்பட வேண்டும். நான் சொல்லுகிறேன், எனக்கு ஆச்சரியம் இதுதான். உலகத்தில் ஒருவேளை களைகள் கதிராக மாற முடியாது தாங்க.
நீ கதிரா களையா என்றுதானே கர்த்தர் கேட்கிறார். நான் சொல்லுகிறேன், ஏன் அறுப்பு மட்டும் வளரவிட அனுமதி கொடுத்தா தெரியுமா? சத்துரு சிலரை அவனுடைய புத்திரர்களாக ஏன் வைக்க வேண்டும்? அவர் விதைத்த நிலம் உலகம், அவருடைய உலகங்க. அந்த உலகத்திலே அவருடைய புத்திரர்களுக்காகத்தான் அவரே வந்தார், தன் ஜீவனையே கொடுத்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே எழுந்தவர் ஏன் வந்தார்? தனக்கு சொந்தமானதிலே வந்தார்கள். ஆனால் அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. உலகம் அவருடையது, அவருடைய பிள்ளைகளுக்காக வந்தார். ஆனால் சத்துரு சிலரை ஏன் அவனுடைய பிள்ளைகளாக வளர்த்து நியாய தீர்ப்பிலே ஒன்றுமில்லாமல் முடிக்க வேண்டும், நரகத்திற்கு அனுப்ப வேண்டும்? தேவன் அனுமதிக்க மாட்டார் என்று சொல்லுகிறேன். வசனம் அதைத்தான் சொல்லுகிறது. அறுப்பு மட்டும் வளர விடு. ஏன் தெரியுமா? நான் நியாயம் தீர்க்க காத்து கொண்டிருக்கிறேன் என்பது உண்மைதான். ஆனாலும் நியாய தீர்ப்பின் நாளிலே களைகளாயிருந்த சிலருடைய வாழ்க்கை கதிராக முடியும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்று அவர் சொல்ல முடியும். காரணம், அவருடைய கிருபை அதைத்தான் செய்யும். தேவ பிள்ளையை, நான் ஏதோ கதையை பேசவில்லை, இது சத்தியம். ரோமர் பதினொன்றிலே உங்களுக்கு முன்பாக ஒரு சத்தியத்தை நான் எடுத்து வைக்கிறேன், உங்களுக்கு விளக்கம் நன்றாக புரியும். ரோமர் பதினொன்றிலே ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, எப்படி களைகளுக்கு ஒரு வாழ்வு கிடைக்கும்? அங்கு களையாய் நான் பிறந்தேன், களையாய் நான் வளர்ந்தேன், கவலையற்றுதான் இருப்பது போல் இருந்தேன், ஆனால் என் வாழ்க்கையிலே அர்த்தமற்று வாழ்ந்து கொண்டிருந்தேன். இன்றோ இயேசுவின் பிள்ளையாய் மாறினேன் என்று நான் சொல்ல முடியும் என்றால், அநேக களைகளாய் கேட்டுக் கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கை கதிராக முடிய முடியும். தேவ பிள்ளையை நான் சொல்லுகிறேன் இயேசுவின் நாமத்தில். ரோமர் பதினொன்றிலே நான் வாசிக்கிறதை கேளுங்கள், பதினாறிலிருந்து பதினெட்டு வரை. மேலும் முதற் பலனாகிய மாவானது பரிசுத்தமாய் இருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாய் இருக்கும். வேரானது பரிசுத்தமாய் இருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாய் இருக்கும். நான் சொல்வதை கேளுங்கள். வேரானது பரிசுத்தமாய் இருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாய் இருக்கும். ஐயாமா, இந்த ஆண்டவர் ஏதோ கிளைகளை மாற்றி வேரை விடுகிற தேவன் அல்ல. ஏனென்றால் கிளைகளை மாற்றுவது உலகத்தின் வேலை. என்னை பார்த்து கொண்டே இருங்கள், சத்தியத்திற்கு ஆழத்திற்கு போகிறேன். பதினேழு, சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க காட்டொலிவ மரமாகி நீ அவைகள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளியாய் இருந்தாயானால் நீ அந்த கிளைகளுக்கு விரோதமாக மேன்மை பாராட்டாதே, பெருமை பாராட்டாதே. பெருமை பாராட்டுவாயானால் நீ வேரை சுமக்காமல் வேர் உன்னை சுமக்கிறது என்று நினைத்துக்கொள். நான் சொல்ல வருகிறதை கவனியுங்கள். கர்த்தர் வேரையே மாற்றுகிறவர். இதைத்தான் இருபத்தி நான்காவது வசனம் சொல்லுகிறது. சுபாவத்தின்படி காட்டொலிவ மரத்திலிருந்து நீ வெட்டப்பட்டு சுபாவத்துக்கு விரோதமாய் நல்ல ஒலிவ மரத்திலே ஒட்ட வைக்கப்பட்டிருந்தால் சுபாவ கிளைகளாகிய அவர்கள் தங்கள் சுய ஒலிவ மரத்திலே ஒட்ட வைக்கப்படுவது அதிக நிச்சயம் அல்லவா? தேவ பிள்ளையே, தேவனை அறியாத நிலைமையில் இன்று சத்தியத்தை கேட்கிற அன்பு சகோதர சகோதரியனை கவனித்து கேளுங்கள். சுபாவப்படி என்று ஏன் வேதம் சொல்லுகிறது தெரியுமா? அறிவியல் ஞானத்தின்படி சுபாவம் என்பது கிராஃப்டிங். கிராஃப்டிங் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? காட்டொலிவ மரத்திலே, அதாவது தகுதி இல்லாத நன்றாயிராத ஒரு ஸ்டெம்ல நன்றாயிருக்கிற இன்னொன்றை வெட்டி ஒட்ட வைப்பார்கள். That's called grafting. இதுல வருவதுதான் சூப்பர் பிரீடு. நல்ல மாங்காய், மாம்பழம், எந்த பிரீடை வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆப்பிளோ எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்க. சாதாரண ஒரு அடிப்படையை பெற்ற ஒரு மரத்தின் அந்த தண்டிலே நல்லதை ஒட்டுவார்கள். ஆனால் வேர் சாதாரணமானது, தண்டு சாதாரணமானது, அதாவது நல்லதல்லாதது. ஆனால் தேவன் அப்படி செய்கிறவர் அல்ல. சுபாவத்திற்கு விரோதமாய் காட்டொலிவ மரத்தின் கிளையை நல்ல ஒலிவ மரத்தின் தண்டிலே ஒட்ட வைத்தாராம், மரத்திலே ஒட்ட வைத்தாராம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நல்ல ஒலிவ மரத்தின் வேர்க்கும் சாரத்துக்கும் பங்காளிகளாய் மாற்றினார். ஹல்லேலூயா. இயேசு அப்படிப்பட்டவர் தாங்க. காட்டொலிவ மரமாய் இருந்த என்ன வெட்டி நல்ல ஒலிவ மரமான அவரோட ஒட்ட வைத்தாருங்க. அதனால்தான் இன்னைக்கு அவருடைய வேருக்கும் சாரத்துக்கும் நான் பங்காளியா இருக்கிறேன். அப்படி என்றால் அவருடைய நல்ல சுபாவத்துக்கு நான் பங்காளியாய் மாறினேன். அவருடைய சொந்த பிள்ளையாய் நான் மாறினேன். இதுதான் சாட்சி. தேவ பிள்ளையை களையா இருந்து முடிவது உங்களுடைய வாழ்க்கையின் நியதி அல்ல, விதி அல்ல. விதி என்று ஒன்று இல்லை. அதை மாற்றும்படிதான் இயேசு வந்திருக்கிறார். இன்று என்னோடு சத்தியத்தை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இயேசுவுக்கு விட்டு கொடுக்க முடியுமா? அப்பா, நீர் என் உள்ளத்துல வாங்க, என் களையின் வாழ்க்கையை மாற்றுங்க என்று சொல்ல முடியும் என்றால், காட்டொலிவ நிலைமையில் இருக்கிற களையின் வாழ்க்கையாகிய உங்களை நல்ல ஒலிவ மரமாகிய அவரோடு அவர் இணைத்து அவருடைய வேருக்கும் சாரத்துக்கும் பங்காளியாக மாற்ற உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆமென். நான் இன்று ஜெபிக்க போகிற இந்த வேளையில் உங்களுடைய இருதயத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள். நீ கதிரா களையா? கர்த்தர் உங்களை கதிராக அழைத்திருக்கிறார். மகளே, மகனே, நீங்கள் களையாக முடிவது அவருடைய திட்டம் அல்ல. ஏனென்றால் நல்ல விதையை விதைக்கிறவர் இயேசு மனுஷகுமாரன். அவர் விதைத்தால் நன்மைதான் வரும். ஒரு கதிருக்கு இருக்கிற காலகட்டம் விசேஷமானது, முடிவும் விசேஷமானது. அது நித்தியத்துக்குரியது, இயேசுவோடு வாழக்கூடிய பரலோக வாழ்க்கைக்கு உரியது. நான் ஜெபிக்கிற இந்த வேளையில ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை தொடுவார். உங்கள் இருதயத்தை விட்டுக் கொடுக்க முடியும் என்றால் இயேசு உங்களை சந்தித்து களையின் வாழ்க்கையிலிருந்து கதிராய் உங்களை மாற்றுவார். ஹல்லேலூயா. இயேசப்பா, சத்தியத்தை கேட்ட ஒவ்வொருவரும் இன்று தங்களை விட்டு கொடுத்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறதுக்காக நன்றி. வசனத்தை அனுப்புகிற வேளையிலே நீ இணைந்து செயல்பட்டு ஒவ்வொரு களையின் வாழ்க்கையும் சந்திக்கிறதுக்காக நன்றிப்பா. அவங்க இருதயத்துல இயேசுவே நீர் என்னோடு வாங்க, என் இருதயத்துல வாங்க, என் ஆண்டவராய் இரட்சகராய் வாங்கன்னு சொல்லுகிற இந்த வேளையில அவருடைய உள்ளத்திலே நீ கடந்து போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கிற நல்ல ஆண்டவர் நீர் மட்டும்தான்ப்பா. இந்த உலக வாழ்க்கையிலே நல்ல ஒரு அர்த்தத்தை கொடுத்து உமக்காக வாழ வைக்கிற அர்த்தமுள்ள வாழ்க்கையின் ஆண்டவர் நீங்க தான்ப்பா. ரட்சிக்கிறவர் நீங்க தான்ப்பா. அந்த குடும்பங்கள் ரட்சிக்கப்படட்டும், அந்த தனிநபர்கள் சகோதர சகோதரிகள் ரட்சிக்கப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் கதிராய் இருக்கிற பிள்ளைக்காக நான் ஜெபிக்கிறேன். காலங்கள் ஏன் தாமதமானது என்று சோர்ந்து கேள்விகளோடு குழப்பத்தோடு தன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது என்று நொந்து கொண்ட தேவ பிள்ளைக்காக நான் வருகிறேன். அவர்களை உம்முடைய வார்த்தை சந்தித்ததற்காக ஸ்தோத்திரம். அவர்கள் கதிராய் இருப்பதினால் கால தாமதம் உண்டானாலும் அவருடைய எதிர்காலம் விசேஷமானது என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கிறதுக்காக நன்றி. அதற்காக நான் ஆண்டவரே அழைக்கப்பட்டு இந்த வார்த்தையை கொடுக்க வைத்தீரே, ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துங்கப்பா. உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்தி வரவேற்கிறோம், ஏற்றுக்கொள்ளுகிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.